திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோவிலுடைய அறங்காவலரா ஜீவானந்தம் என்பவர் நியமிக்கப்பட்டது சட்டத்திற்கு புறம்பானது அவரை தகுதி இழப்பு செய்யணும் பாஜக சார்பில் மாநில துணை தலைவர் ஆன்மீக பிரிவில் இருக்கிற சங்கர் ஆகிய நான் தான் பண்ணேன் அவங்கள ஜூலை மாசம் ஒன்னாம் தேதி தேர்ந்தெடுத்தா சொன்னாங்க ஆகஸ்ட் மாசம் ஐகோர்ட்ல ஃபைல் பண்ணேன் அப்போ இது உண்மை சம்பந்தப்பட்டது ஒரு காலசந்தி மடத்துல அவங்க வாடகை இருக்காங்கன்றது தான் உங்களுடைய அலிகேஷனா இருக்கு ரெண்டாயிரத்தி பத்துல அவரு வாடகை பத்திரம் எழுதி வச்சிருக்காரு அது உண்மையா போய் ஏன்னா தான் முடிவு பண்ணணும்னு வழக்கு கமிஷனருக்கு போச்சு கமிஷனர் திருவண்ணாமலை கோவில் இஓவோ பட் ரூரல் ஜாயிண்ட் கமிஷனர் அப்போ அவரு சுதர்சன் பைனலா சொல்லிடுறாரு இது ஆக்கிரமிக்கப்படுது ரெண்டாயிரத்தி பத்துல வந்திருக்காங்க அவங்களை அறக்கட்டளைக்காரங்க அத்தனையும் வெளியேற்றிட்டு ஏபிடி சக்திவேலு ஜீவானந்தமும் காலசந்தி மர அறக்கட்டளையோட சொத்த மொத்தமா இவங்க பேர்லயே இபி சர்வீஸ் வாங்கி பறி கட்டி இவங்க பேருக்கு கொண்டு வந்துருக்காங்க அது மட்டும் இல்லாம போழேந்தின்ற ஒரு வழக்கறிஞர் அரசு வழக்கறிஞருக்கு வாகன நிறுத்த இடமும் ஏபிடி சக்திவேலுக்கு வாகனம் நிறுத்த இடமும் பக்கத்துல ஒரு இருசக்கர வாகனத்துக்கு கடைக்கு வாடகை விட்டு அந்த வாடகை எடுத்து சாப்பிட்டு அவர் தெளிவா ரிப்போர்ட் பண்ணிட்டார் ஆனா கமிஷனர் சேகர்பாபு போன் பண்ணிட்டாருன்றதுனாலேயே இது முன்னுக்கு பின் முரணாகிறது என்னால முடிவெடுக்க முடியல என்ற அடிப்படையில என்னுடைய கோரிக்கையை கமிஷனர் நிராகரிச்சார் தகுதி ஏற்பு செய்ய மறுத்ததுனால அதன் அடிப்படையில திருப்பி நான் இப்போ இருக்கக்கூடிய டபிள்யூபி த்ரீ டூ ஃபைவ் ஜீரோ த்ரீ பார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி போர் என்ற இந்த வழக்க திருப்பியும் அதே நீதிமன்றத்துல சென்னை உயர்நீதிமன்றத்துல தாக்கல் செய்யும் போதுதான் அவங்க இந்த வழக்கை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு தேதியில ஜீவானந்த இருக்காரான்னு அன்னைக்கு ஒரு கேள்வி வந்துச்சு நான் அதுல நூறு சதவீதம் உண்மையா சொல்றேன் இல்லாட்டி எனக்கு லட்ச கணக்குல ஃபைன் போடும்னு ஜட்ஜி சொன்னாங்க இன்னைக்கு தேதியில நீங்க ஆள் அனுப்புங்க அங்க இல்லன்னா என்ன கேளுங்கன்னு சொல்லும் போது தான் சட்ட உதவி மையத்தினுடைய செயலாளரா இருக்கக்கூடிய நீடி அரசரை டிஸ்ட்ரிக் ஜட்ஜில தேட்டர்ல அவர் உடனே அனுப்பிச்சாங்க அவங்களும் ரெண்டு மூணு மணிக்கு போட்ட உத்தரவுக்கு ஆறு மணிக்கெல்லாம் வந்து இடத்த பார்த்துட்டாங்க அப்போ ஏசி கட்டிக்கிட்டு இருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டு கோவில் அதிகாரி முன்னாடியில கூட்டு வந்து எந்தெந்த இடத்துல யார் யார் ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு ஜீவானந்தம் மேல உல்லாச மாளிகை கட்டியிருக்காரு ரெண்டு ஏசியில பெட்ரூம் போட்டிருக்காரு கீழே கார் பார்க்கிங் வச்சிருக்காரு ஆபீஸ் வடக்கு பக்கமா ஆபீஸ் வச்சிருக்காரு இந்த பக்கம் தெற்கு பக்கமா டூ வீலர் கடையை வாடகை விட்டுருக்காரு அவரு பேர்ல இபி சர்வீஸ் ஃபைல் பண்ணி வச்சிருக்காரு இபி சர்வீஸ இப்போ கோர்ட்டு கேஸுக்கு வந்த உடனே ட்ரஸ்ட் பேர்ல மாத்திருக்காரு எல்லாத்த விட முக்கியமா அந்த இடமே வாடகைக்கு அவங்க கிட்ட வேலை செய்யற ஒரு வேலைக்காரங்கிட்ட அக்ரிமெண்ட் இந்த டிரஸ்ட் போட்ட மாதிரி கொண்டு வந்து வச்சிட்டார் இதுதான் முக்கியமானது இந்த போலியா உருவாக்கப்பட்ட வாடகை பத்திரம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதா சொல்லக்கூடிய வாடகை ரசீதி இதையெல்லாம் நீதிமன்றத்துல நீங்க சமர்ப்பிச்சதை எல்லாத்தையுமே போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுங்க இதுல பொய் இருந்துருச்சுன்னா அவங்க மேல சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கணும் இன்னைக்கு உத்தரவு போட்டிருக்காரு கணேசன் அவர்களுடைய வாடகை பத்திரம் பேர்ல அது மட்டும் இல்ல அவங்க போட்டு தீர்மான காப்பி இது கோர்ட்ல அவங்க தாக்கல் பண்ண தீர்மானத்துல மூணாம் தேதி தான் தலைவரே மாதிரி அவங்க தலைவரே மூணாம் தேதி தான் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த தலைவர் தான் ஜீவானந்த ஒன்னாம் தேதிய தன்னுடைய பேஸ்புக்ல அவர் போட்டுக்கிட்டார் இதுதான் இவங்க மூணாம் தேதி தான் ட்ரஸ்ட் போர்டு கூடினதாவும் மூணாம் தேதி தான் அவங்களுக்கு தலைவராக உண்டான ஆர்டரே வழங்கப்பட்டுச்சு நம்ம எல்லாருக்கும் தெரியும் அவங்களுடைய சமூக வலைத்தளவில் அவங்க போட்டிருந்த போட்டோவை ஒன்னாம் தேதியே மினிஸ்டர் அவங்க கையில கொடுத்த ஆர்டர் காப்பியை நாம பத்திரிகை செய்தி வாயிலா பார்த்தத நீதிமன்றம் ஏத்துக்கிட்டு இது மாதிரியான தவறுகள் நடந்திருந்தா காவல் நிலையத்துல நீங்க முறையிட்டு இதற்குண்டான சட்ட தேர்வை வாங்கிக்கலாம்னு சொன்னது மட்டும் இல்லாம இத உண்மையை கண்டு அறிய உதவுன அதிகாரிகளுக்கு ஜேசி ஏசி இந்த டிஸ்ட்ரிக்ட் லீகல் எய்டோட செக்ரட்டரி இவங்களுக்கெல்லாம் எல்லாம் பாராட்டு தெரிவிச்சு அவங்களுடைய பணிப்பதிவேட்ல இந்த அப்ரிசியேஷன் ஹைகோர்ட்டோட இந்த வாழ்த்த நீங்க ரெக்கார்ட் பண்ணனும்னு உத்தரவு மட்டும் போட்டுருக்கு அது மட்டும் இல்லாம இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கமிஷனர் எச்ஆர்என்சி இந்த வழக்குக்காக டெபாசிட் பண்ணனும் அதுல பத்தாயிரத்தை லீகல் எடுத்து கொடுக்கணும் அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான வேலையை இனி ஒரு நிமிஷம் கூட ஜீவானந்தம் தொடர கூடாது உடனடி அட் த இந்த எஃபெக்ட் ஒரு மணிக்கு ஆர்டர் போட்டாருன்னா ஒரு சுமார் அந்த நேரத்துல இருந்து அவர் கோவிலுடைய சேர்மன் பதவியில நீடிக்க கூடாதுன்னு போட்டிருக்காரு சார் உத்தரவு அந்த அரசியல் பின்புலத்தை தான் இந்த மூணாம் தேதி கூடினதா சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் ஒன்னாவது இதையே மனிஷன் கிட்ட ஆர்டர் வாங்கச்சின்னு சொல்லும் போதுதான் அரசியல் பின்புலம் இருக்கக்கூடிய எவருமே வரக்கூடாது ஜஸ்டிஸ் மகாதேவன் இங்க ஹைகோர்ட்ல இருக்கும்போது போட்ட உத்தரவை இவங்க மடமாத்தி நாங்க யாரும் அரசியல்வாதியா இல்ல என் அண்ணன் தான் இங்க சேர்மனு என் தம்பி தான் சேர்மனு மாத்தி சொன்னதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை சோ இன்னும் முழு தீர்ப்பு வரும்போது உங்களுக்கு இந்த நீதிமன்றம் திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோவில்ல என்னென்ன தவறுகளை சுட்டி காட்டு இருக்கு என்னென்ன காவல் நிலையம் மூலயமா நடவடிக்கை எடுக்க சொல்லி இதுதான் சாராம்சம் அரசியல்வாதிகள் பின்புலம் இருக்க கூட அரசியல்வாதி வாடகைதாராக கூட அரசியல்வாதிகள் ஆக்கிரமிப்பாளர்களா இருக்க கூடாதுன்றத தெல்ல தெளிவான உத்தரவு இன்னைக்கு போட்டிருக்காங்க எது நேர்மையான அதிகாரிக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க செஞ்ச குற்றத்துக்கு போலி ஆவணத்தை உருவாக்குனதுக்கு ஜீவானந்தம் மேலையும் அந்த அறக்கட்டளை நிர்வாகத்தின் மேலையுமே வழக்கு பதிவு செய்யணும் முறையான விசாரணை செய்யணும் எப்படி அவங்க முன்னுக்கு பின் முரணா மாத்தி இந்த மாதிரி செஞ்சிருக்க முடியும் அப்படின்றதையும் சுட்டி காட்டியிருக்காரு